நேயர்களுக்கு அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். இதிலே அதிகமாக பேசுபொருளாக இருந்த விடயம் என்று பார்க்கின்ற போது முதலாவதாக தொல் திருமாவளவன், அதாவது இந்தியாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அதுவும் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவருமாக இருக்கின்ற தொல் திருமாவளவன் அவர்கள் இலங்கைக்கு அதுவும் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதிலே வடக்கிலே பல பகுதிகளுக்கும் அவர் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்தார். எதன் என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது அவருடைய வரவுக்கான காரணம் இந்த தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய ஏற்பாட்டிலே கிட்டு பூங்காவில் இடம்பெறுகின்ற இந்த கார்த்திகை மலர் கார்த்திகை மாத மலர் கண்காட்சி நிகழ்விலே கலந்து கொள்வதற்காகத்தான் அங்கே அவர் அங்கே வருகை தந்திருக்கின்றார். எனவே அந்த இடத்துக்கு வருகை அங்கே வருகை தந்த அவர் முள்ளிவாய்க்காலுக்கும் சென்றிருந்தார். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திற்கும் சென்று அங்கே மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி விட்டு வந்த விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அதோடு இந்த கார்த்திகை மலர் கண்காட்சி அந்த நிகழ்விலும் கலந்து கொண்ட போது அவர் உரையாற்றிய விடயங்கள் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த இடத்திலே தான் அவர் தலைவர் பிரபாகரன் அவர்களோடு இருந்த தன்னுடைய தொடர்பையும் தலைவரோடு இருந்த உரையாடல் வடிவங்களையும் அவர் அங்கே வெளிப்படுத்தி இருக்கின்றார். அத்தோடு இங்கிருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிக்கும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எல்லாத்துக்கும் தமிழ்நாடு தான் வரும் என்பதை யாரும் நினைக்காதீர்கள், குறிப்பாக தமிழ்நாடு கொந்தளித்தால் ஈழம் அமைந்து விடும் என்றெல்லாம் நினைக்காதீர்கள், மாறாக இங்கிருக்கின்றவர்கள் உங்களுக்குள்ளே ஒற்றுமையாக எல்லோரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற போதுதான் உங்களுக்கு வெற்றி என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் அதுதான் உண்மையான விடயம். காரணம், இப்போது தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ளே இல்லாத ஒரு விடயம் ஒற்றுமை ஈனம். இந்த ஒற்றுமை ஈனத்தால் தான் இந்த நிலைமையில் கிடக்கின்றோம். அதுவும் மாகாண சபை தேர்தல் நெருங்குகின்றது. மாகாண சபை தேர்தலை நோக்கியும் ஒற்றுமையே இல்லாமல் இப்போது இவர்கள் நகர்ந்து வருகின்ற ஒரு விடயமானது தென்னிலங்கை கட்சி ஒன்றினுடைய மிக பெரும் வெற்றிக்கு, அதுவும் மாகாண சபை இரண்டாவது மாகாண சபையே இந்த தென்னிலங்கை கட்சியுடைய கைக்குள்ளே செல்ல போகின்றதோ என்ற ஒரு கேள்வியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த விடயமும் பேசுபொருளாக இருந்த போதுதான் இப்போது தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அந்த வீர தீர செயல்களை பற்றி அவர் பேசியிருக்கின்றார். அவரோடு தன்னுடைய தொடர்பாடலையும் பேசியிருக்கின்றார். அதிலே தலைவர் பிரபாகரன் அவர்கள் கைது செய்யப்பட்ட காலத்திலே, தமிழ்நாட்டிலே அவர் கைது செய்யப்பட்டிருந்தால் அவரிடம் இருந்து துப்பாக்கிகள் பறிக்கப்பட்டதாகவும் அந்த காலகட்டத்திலே தான் சட்டத்துறை மாணவனாக இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவருடைய கருத்துக்களை அவரோடு இடம்பெற்ற உரையாடல்களின் பின்னர் தான் தான் இந்த சமூக நல பணிகள் அல்லது சமூகத்திற்கென்று இந்த அரசியல் களத்திற்குள்ளே இறங்கினேன் என்ற விடயத்தை சொல்லி இருக்கின்றார். அத்தோடு தமிழீழம் அமைந்த பின்னர் உங்களை நான் அங்கே அழைத்து செல்வேன் என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியதாக அங்கே தொல் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு விடுதலை புலிகளுடைய போர் யுக்தி, அந்த போர் தந்திரம், போர் நுட்பங்களை இன்றும் பல சர்வதேச நாடுகள் பின்பற்றுகின்றன. அல்லது சர்வதேச நாடுகளுடைய பல பல்கலை பல்கலைக்கழகங்களிலே அந்த போர் நுட்பங்கள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே இங்கே அதாவது தலைவர் பிரபாகரனுக்கு பின்னர் தமிழ் மக்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு மிக பெரும் தலைவன் இங்கே இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உண்மையிலே இது பல அரசியல் கட்சிகளுடைய முகத்திலே கரியை பூசுவது போன்றிருக்கிறது. இந்த கரி பூசப்பட வேண்டிய விடயம்தான். காரணம் உண்மையும் அதுதான். அதாவது தலைவருக்கு பின்னர் இன்றும் ஒரு ஒரு மக்களை ஒன்று திரட்டி சரியான பாதையிலே சரியான வழிநடத்தலே சரியான தீர்வு நோக்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைமை இங்கே இல்லை என்பது மிக முக்கியமான விடயம். அவர்களுக்குள்ளே புடுங்குப்பாடு, அவர்களுக்குள்ளே அடிபாடு என்று எல்லோருமே சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமைக்கு தமிழ் மக்களையும் தள்ளி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே தலைவர் பிரபாகரனுக்கு பின்னர் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய மிக பெரும் தலைமை இல்லை என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இங்கிருக்கின்ற மக்கள் ஒன்று, அதாவது இங்கிருக்கின்ற அரசியல் கட்சிகளுடைய ஒன்றிணைவுதான் இங்கிருக்கின்ற மக்களுடைய வெற்றி, அதாவது இங்கிருக்கின்றவருடைய தீர்வை நோக்கி கொண்டு செல்லும் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு தலைவரோடு தான் உரையாடுகின்ற போது, அதாவது யுத்தம் இடம்பெறுகின்ற காலகட்டங்களிலே சமாதான பேச்சுவார்த்தைக்கு தலைவர் ஒப்புக்கொண்டிருந்தார். நோர்வே தலையிட்டு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்ததாம். உடனடியாக தான் தொலைபேசியிலே தலைவரிடம் கேட்டாராம், எதற்காக நோர்வே இந்த அளவுக்கு முண்டியடிக்கின்றது அல்லது ஏன் இந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுகிறது என்று கேட்டபோது, அரவணைப்பதற்கு நோர்வேயும் அடிப்பதற்கு அல்லது அழிப்பதற்கு இஸ்ரேலையும் பயன்படுத்துகின்றது அமெரிக்கா என்ற தெளிவான ஒரு பார்வையை அவர் அங்கே வைத்திருந்தார் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். அதுதான் உண்மையான விடயம். இங்கே தமிழர்களையும் தமிழ் இஸ்லாமியர்களையும் பிரித்து விடுவதற்கென்று அமெரிக்காவுடைய, அதாவது இஸ்ரேலினுடைய ஒரு குழு உள்ளே நுழைந்ததாக அப்போது இருந்த பல அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டு வருகின்றார்கள். அத்தோடு சிங்கள எழுத்தாளர் ஒருவரும், அதாவது சிங்கள பேராசிரியர் ஒருவரும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய ஒரு குழுவே இங்கே வந்து செயற்பட்டது குடியேற்றங்களை, அதாவது சிங்கள குடியேற்றங்களை தமிழர்கள் பகுதிக்குள்ளே உருவாக்குவதற்கென்று. அத்தோடு இந்த இஸ்லாம் தமிழ் இஸ்லாமியர்களையும் தமிழர்களையும் ஒன்று விட ஒன்று சேர்ந்து விடக் கூடாது என்பதற்காக இந்த வேலைகளை செய்து வந்தார்கள். இவையெல்லாம் எங்கே கொண்டே சேர்க்கணும்னு பார்க்கின்ற போது இந்த பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தோடு தமிழ் தமிழ் போராளிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட தொடர்பு தான் இதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் என்பதும் பின்னர் புரிந்து கொள்ளக்கூடியதுவாறு இருக்கின்றது. எனவே இந்த விடயத்திலே, அதாவது இஸ்ரேலை எப்படி அடிப்பதற்கும் எப்படி இந்த நோர்வேயினூடா நோர்வேயை கொண்டு அணைப்பதற்கும் பயன்படுத்தினார்கள் என்பதை தலைவர் புரிந்து கொண்டு வைத்திருந்தார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்தோடு தலைவர் கைது செய்யப்பட்ட காலம் முதல் இந்தியாவால் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட போதும் அவர் இந்தியாவை விமர்சிக்கவில்லை. அவருடைய குறிப்பான குறிக்கோளாக இருந்தது இந்தியாவின் ஊடாகத்தான் தீர்வை பெற்றுக் கொள்ள முடியும் என்ற விடயம். எனவே அதை அவர் நன்கு தெளிவாக புரிந்து கொண்டிருந்தார் என்பதையும் தொல் திருமாவளவன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த விடயம் ஒரு மிக மிக முக்கியமான விடயம். பல விடயங்களை அல்லது தலைவரோடு சேர்ந்து அவருடைய உரையாடல், தலைவரோடு சேர்ந்து அவர் பயணித்த சில அந்த குறிப்புகளையும் அவர் அங்கே பகிர்ந்து கொண்டிருப்பது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக மாறி இருக்கின்றது. அடுத்ததாக இந்த மாவீரர் நாள் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அதுக்கும் இந்த கார்த்திகை மாதம் என்றாலே பல வலி நிறைந்த மாதம். பல வலிகளோடு தமிழர்கள் தங்களுடைய விடுதலைக்காக போராடிய தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது தங்களுடைய சகோதரர்கள், தங்களுடைய உறவினர்களை நினைத்து வருந்துகின்ற ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். அதுவும் கார்த்திகை மாதம் இப்போது எல்லா இடங்களிலுமே இந்த கார்த்திகை மாதத்தை வலி நிறைந்த மாதமாக கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதில் மிக முக்கியமான விடயம், கிளிநொச்சியினுடைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையானது ஒரு முடிவொன்று எடுத்திருக்கின்றார்கள். அவருடைய பிரதேச சபையிலே ஒரு முடிவொன்று எடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த அதாவது இந்த கார்த்திகை மாதம், அதாவது மாவீரர் நாள் அன்றும் அதற்கு முற்பட்ட காலங்களில் மாவீரர் நாள் அன்று இந்த மதுபான சாலைகள் பூட்டப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு முடிவு என்று சொல்லலாம். காரணம், எல்லோருமே ஒன்றிணைந்து, அதாவது பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலத்து சபைக்கு உட்பட்டவர்கள் எல்லோருமே, அந்த கடை உரிமையாளர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து இந்த முடிவை எடுக்கின்ற போது உண்மையிலே நிச்சயமாக நல்ல விடயம். எனவே மாவீரர் நாள் அன்று இந்த மதுபான சாலைகள் அத்தனையும் பூட்டப்படும் என்று இப்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பல்வேறு பகுதிகளிலும் அரசியல்வாதிகளுடைய தலையீட்டோடு, அரசியல் கட்சிகளுடைய தலையீட்டோடு மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றது என்பது உண்மையான விடயம் தான். ஆனால் தொடர்ச்சியான போக்கிலே ஒரு சில கட்சிகள் தங்களுக்கு மட்டும்தான் அந்த இடம் என்பதை இப்போது குறித்து வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருக்கின்றது. எனவே இப்போது யாழ் மாநகர சபையிலும் இதே விடயம்தான் பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஒரு கட்சிக்கு மாத்திரம் கொடுக்க முடியாது, எல்லோருமே ஒன்றிணைந்து அதனை நினைவேந்தல் செய்வோம் என்ற விடயம் சொல்லப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே கட்சிகளுடைய கட்சிகளை பாராட்டியாக வேண்டும். காரணம், கடந்த காலங்களில் அவர்கள் அதனை முன்கொண்டு சென்றார்கள் என்பது பாராட்டுதலுக்குரிய விடயம். இப்போதைய காலகட்டங்களிலே இனியும் நாங்கள் ஒரு கட்சிக்குத்தான் சொந்தம் இந்த இடம் என்று சொந்தம் கொண்டாடுவது எந்த அளவுக்கு நியாயம் என்று தெரியவில்லை. எனவே இனிவரும் காலங்களிலும் முன்னாள் போராளிகளோ அல்லது போராளி போராட்ட குழு சார்ந்தவர்களோ போராட்ட அமைப்புகள் அல்லது மாவீரர் குடும்பங்களை சார்ந்தவர்கள் இந்த விடயங்களை கருத்திலே கொண்டு முன்னிலைக்கு வருகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம், மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு நினைவேந்தலாக இருக்கும். அல்லது ஒரு கட்சி தான் அந்த இடத்திலே என்றால் அந்த கட்சி சார்ந்தவர்கள் தான் அந்த நினைவேந்தல் இடத்திலே நிற்பார்கள். ஏனையவர்கள் அங்கு வராமல் வேறு இடம் அல்லது அந்த இடத்தை புறக்கணிக்கின்ற தன்மை காணப்படும். எனவே மக்கள் மயப்படுத்தப்பட்ட நினைவேந்தலாக இருந்தால் உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் பார்க்கின்ற போது முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் சார்ந்த விடயமானது இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது. புலம்பெயர்ந்த நாடுகள், குறிப்பாக இந்த சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகளிலே அவருக்கு இப்போது அவருடைய சேவை பாராட்டு நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றது. இதுவரை காலமும் நீதித்துறையிலே அதுவும் நீதிபதியாக அவர் ஆற்றிய சேவைகளுக்கு அவர் இப்போது ஓய்வு பெற்று விட்டார். அந்த சேவைகளுக்கான பாராட்டு நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றது. ஒவ்வொரு புலம்பெயர்ந்த தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கின்றார்களோ அங்கெங்கெல்லாம் அவர் சென்று வருகின்றார். எனவே எல்லோருமே அவருக்கு மலர் மாலை அணிவித்து அங்கிருக்கின்ற தமிழர்கள் அங்கே கூடி அவருடைய உரையை கேட்கின்ற நிகழ்வுகள் நாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போதுதான் பல்வேறு விடயங்களை அவர் இப்போது குறிப்பிட ஆரம்பித்திருக்கிறார். அதிலே ஒரு குறிப்பிட்ட விடயமானது, இனிவரும் காலங்களிலே இளஞ்செழியன் யார் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயமானது அவருடைய அரசியல் நோக்கிய பயணத்தை காட்டுகின்றதோ என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியில் எழுகின்றது. அவராக இன்னும் வாயால் சொல்லவில்லை தான் அரசியலுக்குள்ளே வருவேன் என்று. ஆனால் சுற்றுவட்டங்கள் எல்லாம் அவர் ஒருவேளை அரசியலுக்குள்ளே வரலாம் என்று பேச ஆரம்பித்து விட்டது. அதிலும் இனி வருகின்ற காலத்திலே தெரியும் இளஞ்செழியன் யார் என்பது என்ற கருத்தும் அவர் அரசியலுக்கு வந்து விடுவாரோ என்ற ஒரு ஐயத்தோடு இப்போது ஒரு சில கட்சிகள், அதாவது இந்த சொல்ல போனால் சமூக வலைத்தள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இப்போது அவருக்கு எதிராக அவர் செய்த பல விடயங்களை எடுத்து எதிர்மறையாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அரசியலுக்கு வருவேன் என்றே அவர் வாயால் சொல்லவில்லை. ஆனால் அதற்கு முன்னரே சில சமூக வலைத்தள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை பேச ஆரம்பித்த விடயமும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்ற போதுதான் இப்போது இளஞ்செழியன் அவர்கள் தான் தான் அந்த அழுத்தத்துக்கு மத்தியிலும் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல், தன்னுடைய குடும்பத்தினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த கால பகுதியிலும் தான் இந்த நீதி சேவையிலே கடமையாற்றியது, அதுவும் நீதிபதியாக தான் செய்த பல விடயங்களையும் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதிலே அவர் சுட்டிக்காட்டிய விடயங்களை மிக முக்கியமான விடயம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற பலதரப்பட்ட விடயங்களை சூரிய சூரிய கதிர் நடவடிக்கைகள் என்று அதன் மூலமாக இடம்பெற்ற பலதரப்பட்ட நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக இந்த செம்மணி மனித புதைகுழி விடயங்கள், அதோடு இந்த கிருசாந்தி படுகொலை விடயங்களிலே தான் தான் நீதி வழங்கியதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக எட்டு நீதிபதிகளை அதற்கு முன்னர் அழைத்திருந்தார்களாம், இதற்கான சரியான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில். ஆனால் அந்த எட்டு பேருமே புறக்கணித்து விட்டார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். காரணம் உயிர் அச்சுறுத்தல். ஆனால் ஒன்பதாவதாக தனக்கும் அந்த உயிர் அச்சுறுத்தல் இருக்கும் என்று பலர் சொன்ன போதும் தான் அதனையும் பொருட்படுத்தவில்லை. தான் யாருடைய ஆலோசனையும் கேட்கப் போவதில்லை, என்னுடைய மனதுக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை செய்வேன் என்ற அந்த இடத்திற்கு வந்திருந்தேன் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். தான் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தினூடாக வந்து தனக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும், அமெரிக்கா தூதுவருடைய அறிவுறுத்தலுக்கு இணங்கத்தான் தனக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்ததாகவும், அந்த பாதுகாப்பினூடாக தான் இங்கே வந்து செம்மணி பகுதியை பார்வையிட்டது மாத்திரமல்லாமல் அதற்கான சரியான தீர்வையும் பெற்றுக் கொடுத்தேன் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதோடு மடு மன்னர் மடு தேவாலயத்திலே இடம்பெற்ற அந்த குண்டு தாக்குதலிலும் அங்கே பலர் உயிரிழந்திருந்தார்கள். அந்த மடு மது தேவாலயத்தில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலே பலர் உயிரிழந்திருந்தார்கள். அதற்கும் தான் சரியான ஒரு அந்த உடல்களை அகற்றுவதற்கும் அது சார்ந்த விசாரணையிலும் தான் தான் முன்னின்று செயற்பட்டதாகவும், அதற்கு தனக்கு கடும் உயிர் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டது. குறிப்பாக தன்னுடைய பிள்ளையை கொலை செய்து விடுவேன் என்று அச்சுறுத்தினார்களாம். தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. இருந்த போதிலும் தான் அவர்களை கொழும்பிலே சென்று பத்திரமான இடத்திலே விட்டு வந்துதான் தான் இங்கே சேவையாற்றினேன் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதோடு வவுனியாவிலும் இந்த அதாவது வவுனியாவிலும் யுத்தம் இறுதிக்கட்டத்தை நெருங்குகின்ற காலத்திலே தான் பணியாற்றியதாகவும், அங்கும் ஆயுத கலாச்சாரங்கள் வெவ்வேறு ஆயுத குழுக்களுடைய செயற்பாடுகள் மலிந்து இருந்த காலகட்டம், அந்த அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே தான் செயற்பட்டதாகவும், பின்னர் திருகோணமலையிலும் தான் செயற்பட வேண்டி வந்ததாகவும், எனவே எங்கும் தான் நீதி வலுவாது செயற்பட்டிருக்கின்றேன் வலுவாது செயற்பட்டிருக்கின்றேன் என்ற விடயத்தை அங்கே சுட்டி காட்டியிருக்கின்றார். எனவே இந்த விடயம், அதாவது இப்போது அவர் பல்வேறு தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பல்வேறு நாடுகளுக்கும் சென்று வருகின்ற விடயத்தை மையமாக கொண்டு ஒருவேளை அவர் மாகாண சபை தேர்தலிலே முதலமைச்சர் வேட்பாளராக இறங்கலாம் என்ற அடிப்படையிலும் பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதான் சொல்லியிருந்தேன், ஒரு சமூக வலைத்தள நாடாளுமன்ற உறுப்பினர் அடிக்கடி அவருக்கு எதிராக இப்போது விமர்சனங்களையும் பேச ஆரம்பித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வாயால் சொல்லவில்லை தான் அரசியலுக்குள்ளே வருவேன் என்பதை. ஆனால் அவரை சுற்றி இப்போது ஊகங்கள் தான் அதிகமாக பரவி வருகின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயம். அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்த கருத்தானது இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருந்தார். வடக்கிலே இந்த போதைப் பொருள் கடத்தல்கள், யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் போதைப் பொருள் கடத்தல்களில் ஈடுபடுவதற்கு துணை போவது ராணுவமும் போலீசாரும் தான் என்பதை இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றதா என்ற விடயத்தை அவர் கேள்வியாக எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள், அரசாங்கம், அதாவது இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்களினால் தூண்டப்பட்ட முன்னர் இருந்த இராணுவமும் போலீசாரும் அதில் ஈடுபட்டிருக்கலாம், ஆனால் இனி அப்படி இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இதற்கு முன்னர் அது இடம்பெற்றிருக்கிறது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பது என்பது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அதோடு உங்களுடைய கட்சி சார்ந்தவர்களும் அதற்குள்ளே இருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் அவர் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இப்போது அரசு இந்த அதாவது போதைப் பொருள் கடத்தலே கடந்த கால அரசுகளும் அதாவது இராணுவமும் போலீசாரும் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை இப்போது அமைச்சர் ஒருவர் ஏற்றுக்கொண்டது என்பது, அதுவும் ஆளும் கட்சியிலே இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் ஏற்றுக்கொண்டது என்பது மிக மிக பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஆனால் மறுநாள் இடம்பெற்ற அமர்வின் போது பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற மேஜர் ஜெனரல் அனுர விஜய ஜெயசேகர் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ராணுவமோ போலீசாரோ அதிலே ஈடுபடவில்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கேட்ட கேட்டி கேள்விக்கு எந்த ஆதாரம் இருக்கின்றது? ஒருவேளை ராணுவம் அல்லது போலீசார் ஈடுபட்டிருந்தால் அது எந்த பகுதியில் எந்த ராணுவம் எந்த அவர்களுடைய உண்மையான பெயர் விவரங்களோடு அல்லது ஆதாரத்தோடு நிரூபிக்கின்ற போது தாங்கள் விசாரணைகளை மேற்கொள்வோம். அதை விடுத்து ராணுவம் மீதும் போலீசார் மீதும் பழி போடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே இந்த பதில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் சந்திரசேகரம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இது முன்னர் நடந்தது இருக்கலாம், நடந்திருக்கலாம், நடந்தது என்ற அடிப்படையிலும் ஆனால் இனி இருக்காது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இப்போது இந்த அரசாங்கத்துடைய துரித நடவடிக்கைகளிலே ஒன்று போதைப் பொருள் அற்ற நாட்டை உருவாக்குவோம் என்பது உண்மையிலே இது சிறப்பாகவே இருக்கின்றது. போதைப் பொருள் இந்த பாதாள உலக செயற்பாடுகள், வாழ்வெட்டு குழு செயற்பாடுகள் என்று இவை அத்தனையுமே இல்லாத ஒழிக்கப்படுகின்ற போது பாதுகாப்பான நாடு உணரப்படும். பாதுகாப்பான நாடு உணரப்பட்டால் நிச்சயமாக முதலீட்டாளர்கள் நாட்டிற்குள்ளே வருவார்கள். அது எந்தவித மாற்றமுமே இல்லை. அந்த ஒரு பாதை நோக்கி இந்த அரசாங்கம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது வரவேற்கத்தக்க விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.